Jaishankar கொடுத்த எச்சரிக்கை போர் நிறுத்தம் வருமா வராதா? மோடியின் திட்டம்தான் என்ன? வாஷிங்டனில் நடந்த கலந்துரையாடலில் பேசிய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் முக்கியமான விஷயம் ஒன்றை சூசகமாக தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளது என்று அவர் சொல்ல காரணம் என்ன? காசா போர் தொடங்கி ஓராண்டு நிறைவடைந்திருக்கும் நிலையில் அண்டை நாடான லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பின் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்கிறது israel. ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் பயன்படுத்திய பேஜர் வாக்கி டாக்கிகள் வெடித்து நாற்பதற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில் israel இருப்பதாக கூறப்படுகிறது. காசாவில் ஹமாஸ் மீதான தாக்குதலை தற்காலிகமாக israel குறைத்துக் கொண்டுள்ளது. அதே வேளையில் ஹிஸ்புல்லா அமைப்பை முற்றிலுமாக அழிக்கும் நோக்கில் தெற்கு லெபனானின் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. ஹிஸ்புல்லா israel இடையே போர் நிறுத்தத்தை ஐநாவை வலியுறுத்தியுள்ளது. ஆனால் israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்தத்தை ஏற்கவில்லை. காசா போரில் முழு வெற்றியை israel அடையும் வரை எங்கள் போராட்டம் தொடரும், ஹிஸ்புல்லா மீதான தாக்குதலும் தொடரும் என அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் மத்திய கிழக்கில் நிலவும் மோதல் பெரிய போராக மாறும் அபாயம் உள்ளது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றம் முழு அளவிலான போராக மாறும் அபாயம் உள்ளது. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் மோதல் குறித்து இந்தியா கவலை கொண்டுள்ளது. நாங்கள் இந்த விஷயத்தை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். பொதுமக்களின் உயிரிழப்புகளை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்தியா இந்த விவகாரத்தில் விவாதங்கள் மற்றும் மத்தியஸ்தம் செய்ய முடியும். இக்கட்டான காலங்களில் தகவல் தொடர்புகளின் முக்கியத்துவத்தை குறைத்து மதிப்பிடாதீர்கள். லெபனானில் நடந்தது மட்டுமல்ல, செங்கடல் மற்றும் iran இஸ்ரேலுக்கு இடையே நடக்கும் மோதல்கள் பெரியதாக மாறி வருவது குறித்து நாங்கள் கவலைப்படுகிறோம் என்றும் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி நடந்த மோதல் பயங்கரவாத தாக்குதலாக நாங்கள் கருதுகிறோம். israel பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஆனால் எந்த ஒரு நாடும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு இணங்க வேண்டும். பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிப்பதை தவிர்க்க வேண்டும். மனிதாபிமான அடிப்படையில் செயல்படுவது முக்கியம் என்றும் கூறினார். அத்தியாவசிய தேவையின்றி iran செல்வதை இந்தியர்கள் தவிர்க்க வேண்டும். ஈரானில் உள்ள இந்தியர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்யா போர் குறித்து இந்தியா தனது தெளிவான கருத்தை தெரிவித்துள்ளது. பிரதமர் தொடர்ச்சியாக ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு அடுத்தடுத்து பயணம் மேற்கொண்ட நிலையில் இந்தியாவின் பிரதமர் நினைத்தால்தான் இவ்விரு நாடுகளுக்கும் இடையிலான போரை நிறுத்த முடியும் என பல்வேறு நாட்டு தலைவர்களும் தெரிவித்து வந்தனர். அதை போலவே தற்போது இஸ்ரேலை சுற்றி ஏற்பட்டுள்ள போர் பதட்டத்திலும் இந்தியா எடுத்துள்ள நிலைப்பாடு பல உலக நாடுகளால் பாராட்டப்படுகிறது. தீவிரவாதத்திற்கு எதிராக கடும் குரல் எழுப்பும் அதே வேளையில் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற இந்தியாவின் நிலைப்பாடு பாராட்டுக்களை பெற்று வருகிறது.